அனைவருக்கும் என் வணக்கம். கடந்த ரெண்டு மாதங்களாக சமூக வலைதளங்களில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று தங்களுடைய விருப்பத்தை, வேட்கையை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதனை ஒட்டி ஆதரவு திரட்டுகின்ற வகையில் பேரணி நடத்துகிறார்கள், கூட்டங்களை எல்லாம் ஏற்பாடு செய்கிறார்கள் என்று நான் ஊடகங்கள் வாயிலாக அறிய வருகிறேன். இளைஞர்களுடைய இந்த விருப்பம், இந்த வேட்கை, இந்த ஆதரவு திரட்டக்கூடிய இந்த முயற்சி, அவர்கள் என் மீது அளப்பரிய நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் தமிழ்நாட்டை, தமிழ் சமூகத்தை உளமாற நேசிக்கிறார்கள் என்பதற்கு இது சான்றாக அமைகின்றன என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே இத்தகைய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு நான் சொல்லுவது எல்லாம், இவர்கள் நீங்கள் விரும்பக்கூடிய இந்த அரசியலில் நேர்மை, தூய்மை, இந்த அரசு நிர்வாகத்தில் ஊழலற்ற தன்மை, இவைகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உயர்வானதுதான். ஆனால் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இந்த அரசியல் என்பது சமூகத்தினுடைய ஒரு அம்சமாக, ஒரு அங்கமாக பார்க்க வேண்டும். இன்றைக்கு அரசியலிலே நேர்மை இல்லை, தூய்மை இல்லை என்று சொல்லக்கூடிய நாம் சமூகத்தினுடைய பிற தளங்களிலே, பல்வேறு தளங்களிலே இன்றைக்கு நேர்மையின்மை, இந்த உண்மையின்மை புரையோடி போயிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அரசியலில் நேர்மையை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் தொடங்கக்கூடிய இடம் சமூகத்திலிருந்துதான் என்று நான் கருதுகிறேன். சமூகத்தில் நாம் ஒரு நேர்மை விழிப்புணர்வை உருவாக்கி ஒரு தூய நேர்மையான சமூகத்தை நாம் கொண்டு வருவோமானால், உருவாக்குவோமானால், நேர்மையான சமூகம் நேர்மையான அரசியலை மிக எளிதாக கொண்டுவிட கொண்டு வந்துவிட முடியும் என்று நான் நம்புகிறேன். எனவே அன்பிற்குரிய இளைஞர்களே, நாம் இந்த தேர்தல் அரசியலை தாண்டி இந்த சமூகத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று எண்ணுகிறேன். எனவே இன்றைக்கு நான் வேண்டுவது, நீங்கள் உங்களை உங்களுடைய அளப்பரிய அந்த ஆற்றலை, சக்தியை, அறிவை நம்முடைய சமூக மேம்பாட்டிற்கு பயன்படுத்தலாம் என்று நான் கருதுகிறேன். உங்களை இன்னும் சொல்ல போனால் சமூக பணிகளிலே ஈடுபடுத்த நான் ஆசைப்படுகிறேன். தமிழகத்தின் பசுமை பரப்பை அதிகரிக்க லட்சக்கணக்கான மரங்களை நட்டு பராமரிக்கலாம், பாதுகாக்கலாம். இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக விளங்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய ஏரி குளங்களை நாம் பாதுகாத்திடலாம், வலுப்படுத்தலாம். நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நதிகள், அவை போற்றப்பட வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய செல்வங்கள். அவைகளை நாம் பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளிலே ஈடுபடலாம். இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவதை நாம் தடுக்க முடியும். அதை பற்றிய விழிப்புணர்வை சமூகத்திலே நாம் ஏற்படுத்திடலாம். இன்றைக்கு விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உழவர் பெருமக்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வறுமையும் வெறுமையும் நிரம்பியிருக்கிறது. அவர்களுக்கு படித்த நாம், அறிவு மிகுந்த அளப்பரிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய நாம் அவர்களுக்கு உதவ எத்தனிக்கலாம். நெசவாளர்களுடைய நிலை பரிதாபகரமாக இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, கிராம கைவினைஞர்களுக்கெல்லாம் நாம் கரம் நீட்டலாம், கருணை காட்டலாம். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகளுக்கு அவர்களுடைய மேம்பாட்டிற்கு நம்மால் ஆனதை நாம் செய்ய முடியும். அதை போல பேரிடர், இயற்கை சீற்றங்கள் இவைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் உதவ முன்வரலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் நம்முடைய ஊரக பகுதிகளிலே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள், தமிழ் வழியிலே படிக்கக்கூடிய இந்த மாணவ செல்வங்கள், ஏழை குழந்தைகள், இவர்களுடைய ஆற்றலை, ஆங்கில ஆற்றலை, விஞ்ஞான ஆற்றலை அதிகப்படுத்த படித்த நாம் அவர்களுக்கு உதவிடலாம், வழிகாட்டலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே ஆக்கப்பூர்வமான சட்டத்திற்குட்பட்ட இத்தகைய சமூக பணிகளிலே நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். எனவே தேர்தலை தாண்டிய, தேர்தல் அரசியலை தாண்டிய இத்தகைய ஆக்கப்பூர்வமான சமூக பணிகளை நீங்கள் செய்கிற பொழுது இந்த சமூகம் ஒரு மேம்பட்ட சமூகமாக மாறும். ஏன் இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு கண்ணியமான தேர்தலை நடக்க, நேர்மையான தேர்தலை நடத்தினது எத்தனிக்கிறது. எனவே அத்தகைய தேர்தலில் நம்முடைய ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், நம்முடைய வாக்காளர் பெருமக்கள் நேர்மையோடு வாக்களிக்க, எந்த அரசியல் கட்சியினரிடம் லஞ்சம் பெறாமல் அவர்கள் அந்த நேர்மையோடு தூய்மையோடு வாக்களிக்க நாம் ஒரு பெரிய பரப்புரையை, விழிப்புணர்வை இந்த சமூகத்திலே ஏற்படுத்த முடியும். ஏன் லஞ்ச ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் கூட உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் லஞ்சத்திற்கு எதிரான நடவடிக்கை சட்டத்திற்குட்பட்ட, அரசியல் சட்டத்திற்குட்பட்ட நடவடிக்கை. அத்தகைய நடவடிக்கைகளிலே நீங்கள் ஈடுபடலாம். விழிப்புணர்வை நம்முடைய சமூகத்திலே நீங்கள் கொண்டு வர முடியும். இப்படி நீங்கள் அந்த சமூகத்தை நோக்கி நீங்கள் பாடுபடுகின்ற பொழுது, விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற பொழுது இந்த சமூகம், தமிழ் சமூகம் ஒரு நேர்மையான, ஒரு மேம்பட்ட சமூகமாக அது மாறும். மேம்பட்ட ஒரு நேர்மையான சமூகம் ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு வர முடியும். எனவே அன்பிற்குரிய இளைஞர்களே, உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வது, இத்தகைய ஆக்கப்பூர்வமான சமூக பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மாநில அளவிலோ மாவட்ட அளவிலோ செயல்படலாம். உங்களுடைய இந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு துணையாக நான் நிற்பேன். நானே இத்தகைய பணிகளில் உங்களோடு சேர்ந்து நான் ஆற்ற தயாராக இருக்கிறேன். எனவே நாம் எல்லோரும் சேர்ந்து இத்தகைய சமூக பணிகளை நாம் மேற்கொள்ளலாம் என்று இந்த நல்ல நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.